இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவி டிஆர்பி ஒரே ஒரு தொடர் மூலமா டாப் 5ல் இடம் பெற்றுட்டு வராங்க. ஆனால் அடுத்தடுத்த தொடர்கள் மூலமா பெரிய இடத்தை பிடிக்க நிறைய சீரியல்களை களமிறக்க போராடிட்டு இருக்காங்க. Siragadikka Aasai serial, Bhagyalakshmi, Pandian Stores, Mahanadhi, Nee Naan Kadhal போன்ற தொடர்கள் விஜய் டிவியோட ஹிட் தொடர்களாக பார்க்கப்பட்டுட்டு வருது. தற்பொழுது விஜய் டிவி சீரியல்கள் ஒளிபரப்புறதுல புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நிறைய தொடர்களை காலையில இருந்து மறு ஒளிபரப்பு செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படி என்னென்ன தொடர்கள் எந்தெந்த நேரத்துல ஒளிபரப்பாகுது அப்படின்ற முழு விவரங்களை விஜய் டிவியே அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.